பிக்பாஸ் வீட்டிலிருந்து அர்ச்சனாவிற்கு தான் வாழ்த்து சொன்னாரா அருண்? பிக்பாஸ் வீட்டிலிருந்து கேப்டன் அருண் தனது காதலிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். பிக்பாஸ் தமிழ் சீசன் 8 நிகழ்ச்சி விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த வாரம் வைல்டு கார்டில் 6 பேர் நுழைந்ததிலிருந்து ஆட்டம் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. பிக்பாஸ் அருண். இந்த நிலையில் இந்த வார கேப்டனும் பிக்பாஸ் போட்டியாளருமான அருண் தனது காதலி அர்ச்சனாவிற்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இவர் கடந்த சீசனில் டைட்டில் வின்னராக இருந்தார். அர்ச்சனா ரவிச்சந்திரனை ஹார்ட்லி குயின் என்று அழைத்த அருண் நிச்சயம் வெற்றி கோப்பையுடன் வீடு திரும்புவேன் என்று உறுதியளித்துள்ளார். இந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. அருண் பேசிய வீடியோவில், நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். விரைவில் உங்களை சந்திக்க வெளியே வருகிறேன். கோப்பையை கையில் எடுத்துக்கொண்டு வருவேன் என்று குறிப்பிட்டுள்ளார். பிக்பாஸ் போட்டியாளரான அருண் பாரதி கண்ணம்மாவில் நடித்ததன் மூலம் புகழ் பெற்றார். இந்த சீரியல் அவருக்கு நல்ல பெயரை மக்கள் மனதில் பெற்றுத்தந்தது. இந்த வார நாமினேஷனில் ரஞ்சித், சௌந்தர்யா, ஜாக்குலின், மஞ்சரி, தர்ஷிகா, சாச்சனா, ரியா, வர்ஷினி, சத்யா, ராணவ், ஜெஃப்ரி, தீபக் மற்றும் சிவகுமார் ஆகியோர் இடம்பெற்றுள்ளதால் அடுத்த வாரம் யார் வெளியேறுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு கிளம்பியுள்ளது.